வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் கொஞ்சம் லேட்டாக ஜாயின் ஆனதுக்கு ரொம்ப சாரி ஆக்சுவலி. சரிங்க சார். ஸோ படத்தை பார்த்து எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாருமே எங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட co artist hero sir Mister Sriram Karthik, அப்புறம் மனிஷா, அவங்க எல்லாருமே செட்டில் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒர்க் அட்மாஸ்பியர் கொடுத்துருந்தாங்க. ஓவராலாக I was very happy. அங்கே ஃபீல்டில் இருக்கப்போ சரி, ஷார்ட்டில் இருக்கப்போ சரி, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. I hope you all enjoy this movie. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். First ஆஃப் ஆல் நான் நம்ம ப்ரொடியூசர் சார் விஜயன் சாருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ட் அதுக்கப்புறம் director sir, captain of the ship director தான் ரமேஷ் சார். இந்த படத்தோட கதை எனக்கு வந்து ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணாங்க. அப்போ எனக்கு சொன்னாங்க ஸ்ரீராம் கார்த்திக் சார் தான் இந்த படத்தோட ஹீரோ அண்ட் என்னோட ரோல் என்ன அதுக்கு. ஸோ படம் ஓவரால் நான் நடிக்கும் போதும் படம் பார்த்துட்டு எல்லாமே எடுத்தது அப்படியே அந்த படம் ஃபுல்லாக எங்கேயும் கட் பண்ணாமல் editor sir super, thank you so much. எடிட்டரும் செமையாக ஒரு படத்தை எடிட் பண்ணி, ஸோ ஓவரால் டீம், அபுபக்கர் சாரோட music and it's a team work. So Fathima again நம்ம கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, பிரியதர்ஷினி மேம் இருக்காங்க. ஸோ எல்லாரும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக ஒரு ஃபீல் குட் மூவியாக பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். And of course I would like to thank Genesis sir. இந்த படத்தை வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் பத்திரிகை வந்த ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி எப்படி ஒரு ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கு நீங்கள் தான் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ரொம்ப நன்றி. Thank you so much.
படத்தில் ஹீரோ இருக்காங்க, ஹீரோயின் இருக்காங்க. பேய்களை எப்படி உருவகப்படுத்துறீங்க, உருவகப்படுத்திருக்கீங்க?
ஆ சொல்லுங்கள் சார்.
அது லாஜிக்கே இல்லாமல் இருக்குது.
எப்படி சார்?
அது பேய் கூட இருக்கிற மாதிரி இருக்கிறது லாஜிக்கே இல்லாமல் இருக்குது.
ஆ ஆ ஓகே.
எப்படி சொல்ல முடியும் அது?
புரியல புரியல.
இல்லை, படத்தில் பேயின்னு ஒன்று இருக்குது இல்லைன்னு காட்டியிருக்கீங்க, அது லாஜிக்கே இல்லாமல் இருக்கு.
ஆ ஆமாம். ஆ
நாங்கள் எப்படி அதை நம்புறது?
இல்லை, இது ஃபேண்டசி ஸ்டோரி தானே சார். இது வந்து ஒரு கற்பனையான கதை சார்.
இல்லை, அது எங்களுக்கு புரிஞ்சால் தானே கடை படமும் நல்லா இருக்குது அப்படி சொல்ல முடியும். அதாவது ஒன்று
ஒரு ஆன்மாவுக்கும் ஒரு பையனுக்கும் உண்டான காதல் கதை தான் நினைக்கிறேன்.
சரி, அவர் மட்டும் நம்பலாம், ஒரு ஃபேமிலியும் சேர்ந்து நம்புது.
ஃபேமிலி ஆ ஓகே.
ஆ,
இவர் நம்பும்போது அம்மா கேரக்டர் நம்பினாங்க
கடைசி பேயை வச்சு காமெடி தான் பண்ணியிருக்கீங்க. சீரியஸாக எங்கள் மனசில் ஓட்டலை, என்னுடைய கருத்தாக சொல்கிறேன்.
அப்படிங்களா?
ஆ, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் காட்டியிருக்கலாம்.
ஓகே சார்.
அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியில் காட்டினாங்களே இதில்.
இல்லை, நான் எமோஷ்னலாக கொஞ்சம் டச்சிங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
சரி, right, okay.
Thank you sir.
சார், பேய் அதெல்லாம் ஆவியா அது கூட கல்யாணம் பண்ணுறது அதெல்லாம் கூட கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்கீங்க.
Okay sir.
ஆனால் அந்த சாந்தி முகூர்த்த சீனை கொஞ்சம் சீனாக காமிச்சிருக்கலாம்ல.
இல்லை
இல்லை, இப்போ அவர் கேட்டார் அந்த மாதிரி விஷயங்கள் ஏன் சென்சார் ஏதாவது பிளாக்காக காட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க.
புரியுது புரியுது. இல்லை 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 ஃபஸ்ட்ல இருந்து விஷுவலாக காமிக்கக்கூடாதுன்னு ஒரு இதோடையே பண்ணியிருந்தோம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே.
அதை கா அதான் நீங்கள் மட்டும் மனசளவில் ரசிச்சிடணும், நாங்கள் ரசிக்கக்கூடாது.
இல்லை, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு யோசிச்சது தான் சார்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குங்கிறது என்னோடய ஃபீலிங்.
அதாவது கரெக்டு,
அதுக்காக தான் கேட்டேன். அப்புறம் அப்புறம் அந்த ஆரம்ப சீனில் வெட்டியா வெட்டியான்னு சொல்கிறீங்க, வெட்டியாங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலாமா அந்த மாதிரி ஓப்பனாக?
ஒரு தடவை தான் வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, சென்சாரில் அதை கேட்கலையா உங்களை எதுவும் அதை இது பண்ணுங்க அது நான் இப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு
இல்லை கேட்கல சார். இல்லை, ஆ அதான் எதுவும் கேட்கல நான்.
நல்லா வித்தியாசமான கற்பனை. இந்த சீனாக இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்துருக்கலாம் செகண்ட் ஹாஃபில்.
Okay sir. Okay okay sir.
அது மாதிரி அந்த குழந்தை பிறக்கிற வரைக்குமே அவங்க அம்மா நம்புகிறாங்க அப்படின்றது வந்து
இல்லை, அதனால தான் ரொம்ப கதையை வந்து வெளியில் கொண்டு வராமல் அந்த ஃபேமிலிக்குள்ளேயே மட்டும் சொல்லியிருந்தோம். ரொம்ப நீங்கள் கேட்குற மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுனால. ஒரு லிம் ஒரு பையங்கிறதுனால அவங்க நம்பிட்டாங்க.
மூணு
அதுதான்.
மூணு ஹீரோயின் இருந்தாங்க.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் ஆவி மூலயமா குழந்தை பெற்றது என்னால் தாங்க முடியல.
ஓகே.
சார், இன்ட்ரோல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சீன் வந்து அவர் மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களும் மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க, உன் மேலே படுத்துட்டு இருக்கேன், உனக்கு முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு.
ஆ சொல்லுங்கள் சார். ஆ ஆமாம்.
அதெல்லாம் கரெக்டாக மெசேஜாக கொடுத்துட்டே வந்தீங்க, படத்துக்கு ஏற்ற மாதிரி மெசேஜ்னு சொல்லிட்டு.
ஆ
திடீர்னு பிளாக் பண்ணிட்டீங்களே, ஏன்? சவுண்டு மட்டும் தான் கேட்டுது,
இல்லை சார், அதுக்கு அதுக்கு அதுதான் சார், அதுக்கு மேலே காமிச்சா நல்லா இருக்காது.
ப்ராசஸ் நடந்திருந்ததா? இந்த இது ஆக்சுவலாக இந்த கதை வந்து உங்களுக்கு அது தோணுச்சா இல்லை எப்படி இதை யோசிச்சிங்க இந்த கதையை முதல்ல?
இல்லை, அவர் படத்தில் வந்து குடும்பம் நடத்துகிறதையும் காமிக்கணும் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு வந்து அவள் அந்த ஆனந்தி கேரக்டர் வந்து அவள் கூட ஜெல்லாக இருந்தாங்கிறதுக்காக அந்த சீன். அதுதான் சார்.
ஹீரோ கிட்ட சொல்லும் போது ஹீரோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா ஒரு ஹீரோயினே இல்லாமல் நீங்கள் ஃபீல் பண்ணணும் அப்படின்னும் போது டப்பிங்கில் வாய்ஸ் கொடுக்கும்போது உங்கள் மூடு எப்படி இருந்தது?
மூடெல்லாம் இல்லை சார். சார் அவர் ஸ்கிரிப்ட் படிக்க கொடுத்துருந்தார் சார். அதில் வந்து ஒன் லைனில் எழுதிட்டார், ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ணுறீங்க, நீங்களே வந்துட்டு பண்ணுறீங்கன்ற மாதிரி, நீங்களே யோ நீங்களே கற்பனையில் வந்துட்டு ரொமான்ஸ் பண்ணுறீங்கன்னு எழுதிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஸ்பாட்டில் தான் சொன்னார், இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு. சார் இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருக்கும் சார்னு சொன்னதுனால கொஞ்சம் பிளாக் ஸ்க்ரீன்லாம் பண்ணி காப்பாற்றி விட்ருக்காரு சார்.
ஹீரோ சார், நீங்கள் ரொம்ப நாளாக வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிடுறீங்க.
சார் சொல்லுங்கள் சார்.
அது ஆக்சுவலாக உங்க உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ம் ம்
ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு திறமை இருக்குது, ஆனால் மேலே வர முடியல. ஏன் உங்களை யாரும் அப்ரோச் பண்ணுறது கிடையாதா?
ம்
இல்லை திறமை இல்லாத இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாலையும் எல்லாத்துலேயும் ஃபேமஸ் ஆயிடுறாங்க.
ம் ம்
திறமை இருந்தும் வந்து ஏன் தமிழ் சினிமாவில் நிறைய பேர் மேலே வர முடியல? அது ஏதாவது காரணம் காழ்ப்புணர்ச்சி என்ன இருக்கா?
சார் சார், ஒரு சிலருக்கு உடனே நடந்துடும் சார், ஒரு சிலருக்கு லேட்டாக நடக்கும். விக்ரம் சாருக்கு லேட்டாக நடந்தது, அருண் விஜய் சாருக்கு லேட்டாக நடந்தது. ஸோ அந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா? ஜெயிச்சிடலாம் சார் கண்டிப்பாக.
சார் இங்கே சார், ஆவி படத்தில் கிராஃபிக்ஸே இல்லாமல் ஆவியை காட்டுன்னு என்ன கண்ணோட்டம் அது?
எ- என்கிட்ட கேட்குறீங்களா? டேரக்டர் டேரக்டர்
டேரக்டர் ஒரு சீனில் கூட கிராஃபிக்ஸ் ஒன்றுமே இல்லை. ஸோ நீங்கள் எந்த உணர்வுபூர்வமாக பண் பண்ணணும்னு நினச்சிங்களா?
இல்லை சார், அதுதான் க ஆ அதான் சார். ஆ கேளுங்க சார்.
இல்லை உணர்வுபூர்வமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நினச்சிங்களான்னு கேட்குறேன்.
ஆ அதுதான் சார், காமிக்கவே கூடாது, அது ஒரு கான்செப்டாகவே வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம் சார். அது கிராஃபிக்ஸ்க்கு கிராஃபிக் இல்லை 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 படத்தில் நூற்றி ஐம்பது கிளிப்ஸுக்கு மேலே இது விஎஃப்எக்ஸ் கிளிப் இருக்குது, அதுக்காக பண்ணல.
இல்லை பட்ஜெட்டுக்காக கம்மி பண்ணிட்டீங்களான்னு கேட்குறேன்.
இது ஒரு ஐ ஒரு ஐடியாவை வச்சு பண்ணது, காமிக்கக்கூடாதுங்கிற ஒரு ஐடியாவோட.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவி வந்து பன்னெண்டு மணிக்கு தான் மெசேஜ் பண்ணுங்கிறீங்க. ஆனால் அவர் ஆஃபீஸ் போகிற டைம்லேயும் மெசேஜ் பண்ணுறாங்க, அம்மா சமைக்கிற டைம்லேயும் பண்ணுறாங்க.
ஆ ஃபஸ்ட்டு இல்லை, அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எனி டைம் வந்துடுறாங்க சார்.
அந்த லாஜிக்கில் என்ன பண்ணுவீங்க? ஓ அப்படியா?
ஆமாம், ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்திருக்க மாட்டாங்க. இவங்க கூட லவ் கல்யாணம் டைமிங்கே இல்லாமல் வந்துடுறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் டைமிங் இல்லாமல் வேலை பார்க்குறாங்க.
அதுதான்.
Right, okay.
ஆ director sir, இப்போ ஆவியை பற்றி சொல்லியிருக்கீங்க, கரெக்டு.
ஆ sir.
ஆவிக்கு வந்து அந்த ஆசை நிறைவேறிடுச்சுன்னா அது உலகத்தை விட்டு போயிடுன்றாங்க. இந்த ஆவி குழந்தைய பெற்றுக்குது, அதுக்கப்புறம் கடைசி வரல வாழுதா எப்படி சார்? ஒன்றும் புரியல. கடைசியில் கிளைமாக்ஸு இந்த ஆவி போகவே போகாதா, இல்லை கடைசி வரல இருக்குமா, எப்படி அது?
இல்லை அதான் சார், அது இவர் கூடயே தான் வாழ்ந்துட்டுருக்குங்கிற மாதிரி தான் முடிச்சிருக்கோம் சார். அது நம்ம சொல்கிறது தானே சார், இது எல்லாமே ஒரு கற்பனை தானே சார். ஆன்மாங்கிறது இருக்குதா இல்லையான்லாம் தெரிலல்ல, இது ஒரு கற்பனை. இந்த பையனோட அவங்க லைஃப் ஃபுல்லாகவே வாழ்கிற மாதிரி நம்ம முடிச்சிருக்கோம். அதுதான் சார்.
சார், ஒரு ஸ்ரீராம் கார்த்திக் சார் சொன்ன மாதிரி மியூசிக் டைரக்டர் பிரமாதமாக பண்ணியிருக்கிறார்.
கண்டிப்பாக அவர் தான் உயிர் கொடுத்துருக்காரு.
அவர் தான் உங்கள் படத்தில் உட்கார வைக்கிறது. பாட்டு எல்லாமே நல்லா இருக்குது.
கண்டிப்பாக
கேமராமேனும் ஒர்க் பிரமாதம்.
கண்டிப்பாக சார், thank you. இல்லை, அது ஃபினிஷ் பண்ணி தான் அனுப்பிச்சிருப்போம். இவர் அப்ரோச் பண்ணுவாங்க, கயல் கேரக்டர் வந்து அப்ரோச் பண்ணி பார்ப்பாங்க. இவர் தன்னோட முடிவை சொன்னதுக்கப்புறம் அவங்க போயிடுவாங்க. ஃபினிஷ் பண்ணியிருப்போம். ஆமாம், அது அதுக்கப்புறம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஹலோ சார், இப்போ இவ்வளோ பெரிய பதிமூணு படம் வருது.
அதான் சார். Okay sir.
ஒரு நல்ல இவ்வளோ காம்படிஷன் உலகத்தில் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கீங்க. ஒரு செ செக்ஸாச்சும் மேல் ஓங்கி இருந்தால் அதுக்காச்சும் பார்க்க வந்திருப்பாங்க.
இல்லை, செக்ஸு மக்களை
முட்டா மக் மக்களை வந்து முட்டாளாக்குறது இது வந்து கற்பனை இல்லை, முட்டாளாக்குற மாதிரி இருக்குது. மெசேஜுங்கிறது இதெல்லாம் நம்பக நம்பகத்தன்மையே இல்லையே சார். முதல் கொஞ்சமாச்சும் நம்பகத்தன்மை இருக்கணும்ல.
இல்லை சார், செக்ஸு வந்து வியாபாரமாக இருக்கும்னு எனக்கு தோணலை. கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பண்ணியிருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் ஸ்டோரியாக பண்ணியிருக்கிறோம். அது அது சில அபிலாஷ். எது சார்?
அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாடகை தாயின்னு சொல்லிட்டு ஒரு அடுத்த கட்டத்தில் இருக்கவங்க அதை யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் இங்கே அனாதை குழந்தைகள் நிறைய பேர் அனாதாசிரமத்தில் இருக்காங்க.
ஆ
ஸோ அதை நீங்கள் சொல்லியிருக்கலாம், தத்து எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு.
இல்லை இல்லை இது அந் இல்லை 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 அவர் ஹீரோ வந்து என்னென்னா அந்த பொண்ணோட கருவில் இருந்து தன்னோட ஒரு கதையை ஒரு ஒரு குழந்தைய உருவாக்கணுங்கிறது தான் அவருடைய இதாக இருந்திருக்கும். அதுதான் அவர் ஆனந்தி மேலே வச்சிருக்கிற அன்புக்கு இதாக இருக்கும்னு நினச்சி அவர் பண்ணியிருக்காரு சார்.
ஹீரோ சார், இந்த கதை காதல் கதையும் கிடையாது, பேய் கதையும் கிடையாது.
ஆமாம் ஆமாம் சார்.
இந்த டைரக்டர் சொல்லும்போது நிறைய ஹீரோ இருக்கும்போது நம்மகிட்ட வந்திருக்காங்களே, இந்த கதையில எப்படி நடிச்சீங்க, அப்புறம் பேய் இல்லாமலே நடிக்கக்கூடிய அதுவும் அந்த மாதிரி காதல் காட்சி, அந்த ஃபர்ஸ்ட் நைட் காட்சிலாம் எப்படி உங்களால் நடிச்சு முடியுது?
சார் கதை கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சார் உண்மையாகவே. அண்ட் அப்புறம் சேலஞ்சிங்காக தான் சார் இருக்கும். யாருமே இல்லாமல் நம்ம நடிக்கிறோம், இப்போ பக்கத்தில் இருக்கவங்க கூட நடிக்கிறது ஈஸி, யாருமே இல்லாமல் நம்மளே அதை கற்பனை பண்ணிட்டு நடிக்கிறதுன்றது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும்னு நினச்சேன். அது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் சார் இருந்தது, நல்லா இருந்தது சார் நடிக்கிறதுக்கு.